Action sir. உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னை நீயே நம்பும் போதும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், vidamuyarchi படம் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை ஒட்டி பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு எப்படி எதிரொலிக்குது?
முதல்ல vidamuyarchi பார்த்தா பல போராட்டங்களுக்கு பிறகு ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆல்ரெடி நமக்கு தெரியும், பொங்கலுக்கு வரக்காக முயற்சி பண்ணாங்க, வர முடியாமல் பல காரணங்களால் போயிடுச்சு. பொங்கலுக்கு வந்திருந்தால் கூட இந்த படம் இவ்வளவு கிராண்டாக ஸ்க்ரீனிங் ஆயிருக்குமான்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு நூறு, ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன் அதிகபட்சமாக. இந்த ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீனில் பொங்கலுக்கு வந்துருச்சுன்னா ஒரு அறநூறு ஸ்க்ரீன் மேலே இந்த படத்தை வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ சோலோவாக வர்றதுனால கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்க்ரீனில் இந்த படம் வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆகுது. அது வந்து ப்ரீ புக்கிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ப்ரீ புக்கிங்கே கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு. நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்க நில நிலைமை வரைக்கும். நாளைக்கெல்லாம் நெருங்கி போக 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 கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே ப்ரீ புக்கிங்கே வரும் அப்படிங்கிறது வரக்கூடிய தகவல். இது உண்மையிலேயே ஒரு பிரமிப்பிக்க தக்க ஒரு விஷயமா இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே சென்னையில் இருக்க எந்த தேட்டர்லையுமே டிக்கெட் கிடையாது, சோல்ட் அவுட். சின்ன சின்ன தேட்டரு, சிங்கிள் ஸ்கிரீன் தேட்டரில் கூட டிக்கெட் கிடையாது, ஃபுல்லாகவே புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அஜித் ரசிகர்கள். ஒன்றுக்கு ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காங்கன்றதுல இவ்வளவு பெரிய ஹைப்பு, இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்திற்கு வந்திருக்குங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த படம் முதல்ல ரிலீஸ் ஆகிறப்ப வந்த ஒரு சாங் பெருசாக இது இல்லை, அதுக்கு பிறகு வந்த படத்தை பற்றின நெகட்டிவான விஷயங்கள், படம் வந்து பிரேக் டவுனுங்கிற ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல், இப்படிங்கிற பல விஷயம் இந்த படத்துக்கு நெகட்டிவாகவே போயிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் ட்ரெய்லருக்கு பிறகு அஜித்தினுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ், இதுதான் படத்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருக்கு. இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை தாண்டி காமன் மேன்ட்டையும் போய் சேர்ந்திருக்கிறார். அவருடைய கார் ரேஸாக இருக்கட்டும், நான் அதை தான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் ஹைப் கிடைச்சதுக்கு காரணம் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து காமனாக சினிமா ரசிகர்கள் இல்லாமல் காமனாக இருக்காங்க இல்லையா, அவர்கள்ட்டையும் போய் சேர்ந்துருக்கு அவரோட பேசக்கூடிய விஷயங்கள். அதாவது நீங்கள் ajith vaazhga Vijay வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க, உங்களுடைய பேஷனை பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படின்னு அந்த ஒரு அட்வைஸு, இந்த மாதிரியான விஷயங்கள். அது சமீபத்தில் கொடுக்கப்பட்ட அவர் பத்மபூஷன் பத்மஸ்ரீ விருதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அவர் வாங்கின அந்த ரேசிங்கில் வாங்கின அந்த அவார்டாக இருக்கட்டும், அஜித் மேல் வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க எப்பவுமே. விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ரசிகர்கள் குரூப் இருக்கும். அதை தாண்டி வந்து காமனாக இருக்கக்கூடிய எப்பயாவது ஒரு படம் பார்ப்பாங்கல்ல, அந்த ஆடியன்ஸ்டையும் அஜித் போய் சேர்ந்துருக்கிறாரு. அஜித்தினுடைய இமேஜ் இந்த இந்த சமீப காலத்தில் கொஞ்சம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
சார், சமீப காலத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போதான் வந்து திரையில வந்து அவரை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினாலதான் வந்து இவ்வளோ தூரம் அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அஜித் ரசிகர்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. எப்பயுமே இந்த படம் வந்து ஆக்சுவலாக போன வருஷமே வந்திருக்க வேண்டிய படம், பொங்கல் கிடையாது, அதுக்கு முன்னாடியே போன வருஷம் ஏப்ரல் மேலேயே படம் வந்திருக்க வேண்டிய படம். பல காரணங்கள் தெரியும், ஷூட்டிங் போனாங்க. இன்றைக்கி கூட சமயம் இன்றைக்கி கூட அந்த மேக்கிங் வீடியோவெல்லாம் கூட அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிறையா ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க, புயல் அடிக்குது, வெயில் அடிக்குது, தண்டர் ஸ்டோம் வருதுன்னு அந்தந்த மாதிரி ஷூட்டிங்கை பேக் பண்ணிவிட்டு ரூமுக்கு போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, அப்புறம் ஃபைனான்சியலாக பிரச்சனை, ஏகப்பட்ட தடைகளை தாண்டி வருது. அப்படிங்கும் போது ரசிகர்கள் இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வில் இருந்தாங்க.
ம் ம் ம்
என்ன இந்த படம் வருதுங்கிறாங்க, வரலங்கிறாங்க, ஒரு ஆங்கில படங்கிறாங்க, அதுக்கடையில் இவர் வேறு நம்ம டைரக்டர் வேறு பல இடங்களில் பேசுகிறாரு, இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பெருசாக எதிர்பார்த்து வராதிங்க.
ஆனா அதே மாதிரி டைரக்டர் வந்து பிரேக்கிங் டவுன் அப்படின்ற ஒரு படத்தினுடைய தழுவல் அப்படின்றது சொன்னாலுமே அவர் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் தான் இந்த படத்தையே சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அஜித் தான் ரெஃபர் பண்ணியிருக்காரு, இந்த படத்தை வச்சு ரெஃபர் பண்ணியிருக்காரு.
ம்
பட் அந்த நாட்டை எடுத்துக்கிறாங்க. ஒரிஜினல் பிரேக் டவுனில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனோ சாங்கோ மற்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. இது ஒரு இந்தியன் ஃபிலிமுக்கு, ஒரு தமிழ் ஃபிலிமுக்கு அஜித் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணுறப்ப அதுக்கு தக்கன மாதிரியான ஸ்கிரிப்டில் சேஞ்சஸ் பண்ணிங்க. அந்த அந்த தாட், அந்த அந்த லைனை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு வேறு வேறு விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க படத்துக்கு. அதுவும் கூட படத்தில் பார்க்குறப்ப ஓரளவுக்கு போர் அடிக்காமல் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் திரும்ப திரும்ப டேரக்டர் சொல்கிற விஷயம், இது அஜித் படம் கிடையாது. அஜித் ரசிகர்கள் நினைப்பாங்க இல்லையா, ஓப்பனிங் நினச்சின்னு ஒரு இன்ட்ரொடக்ஷனில் ஒரு சாங்கு, ஒரு பஞ்ச் டைலாக்கு, ஒரு mass hero intro intro entry இன்ட்ரொடக்ஷனுங்கிற மாதிரியான காட்சிகள் எதுவும் இருக்காது. ஒரு நீங்கள் போர் அடிக்காமல் பரபரப்பாக போகக்கூடிய ஒரு ஆங்கில படம் பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய தமிழ் படம், அந்த மைண்ட் செட்டோட தேட்டருக்கு வாங்க அப்படின்னு அவரும் பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்காரு. அது சில பேரை நெகட்டிவாக கூட சொல்கிறாங்க, படம் சரியில்லை போல், இப்போயே வந்து ஒரு மாதிரி கோட் வேர்டில் பேசிட்டாரு, உஷாராக இருந்துங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் கூட.
ஒருவேளை ஃபர்ஸ்டே வந்து ரொம்ப ப்ரமோஷன் கொடுத்து ஹைப் கொடுத்தாலே வந்து படம் ஓடாது அப்படின்ற மாதிரினால இந்த அளவுக்கு கொஞ்சம் டீக்ரேட் பண்றாங்களா?
இல்லை, அதுவும் ஒரு காரணம். இப்போ சமீப காலமாக வந்து சில படத்துக்கு முன்னாடி சில பேர் பேசின விஷயம் ட்ரோல் ஆகி போச்சு.
கங்குவா படத்தை தானே சார் சொல்றீங்க?
ஆமாம், கங்குவாமல்லே ரெண்டு மூணு பேர் பேசின விஷயங்களும் ட்ரோல் ஆயிடுச்சு. அதனால் என்னென்னா, இப்போ இப்போ எல்லாருமே magizhthirumeni காட்டில எல்லாருமே வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்பா நாங்கள் எதுவும் பேசலை, படம் பாருங்க நல்லா இருந்தால் ஓடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம ஏதாவது சொல்லி வந்துருமாங்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது, உண்மையிலேயே படத்தில் அந்த மாதிரியான படம் கிடையாது. நார்மலாக ஒரு மங்காதா மாதிரியோ ஒரு தீனா மாதிரியோ ஒரு ஃபேண்டசியான படம் கிடையாது. அது குட் பேட் அக்லி ஃபேண்டசியான படம். இந்த படம் ஒரு ஸ்டோரி பேஸ்டு உள்ள படம். அப்படி இருந்தும் இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் அப்படிங்கிறது எப்பயுமே அஜித் படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். இந்த ப்ரீ புக்கிங்கிறது அஜித் படத்துக்கு ஒரு எல்லா நடிகரை விட அஜித் படத்துக்கு ப்ரீ புக்கிங் வந்து ஃபுல்லாகும். ஆனால் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு புக்காக இருக்குது. அதுக்கு இந்த தேட்ரு இந்த ஆயிரம் ஸ்க்ரீனுங்கிறது ஒரு காரணம், ஆயிரம் ஸ்க்ரீனுங்கிறது ஒரு காரணம், அஜித் மேல் சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த இமேஜ் ஒரு காரணம், எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே ப்ரீ புக்கிங்கே ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. அது ஓவர் சைஸு மற்ற வரக்கூடிய நாட்கள்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது.
சார் அப்போ படம் வந்து எப்படி வந்திருக்கு? படம் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு நன்றாக இருக்கு.
இல்லை, நம்ம அதை வந்து படம் பார்க்காம வந்து அதை நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து அப்போ நாளைக்கு வேறு மாதிரி போச்சு நம்மளை போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் கண்டென்ட் வைஸ் தான் படம். இன்றைக்கி நீ அஜித் படமாக இருக்கட்டும், விஜய் படமாக இருக்கட்டும், சூர்யா படமாக இருக்கட்டும், ரஜினிகாந்த் படமாக இருக்கட்டும், யார் படமாக இருந்தாலும் சரி, படம் நல்லா இல்லை அப்படின்னு அடுத்த செகண்ட் அவங்க வந்து அதை வந்து கழுவி ஊற்றி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆங்கில படம் பிரேக் டவுன் பார்த்ததுனால அது கொஞ்சம் விறுவிறுப்பாக போகக்கூடிய படம். ஆனால் அதை தமிழுக்கு தகுந்த மாதிரி, இந்தியன் மூவிக்கு தகுந்த மாதிரி சில சேஞ்சஸ்லாம் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அது எப்படின்னு நம்ம படம் பார்த்த பிறகு தான் அதை படம் எப்படி எடுத்துருக்குறாங்க, போர் அடிக்காமல் போதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆனால் magizhthirumeni மேல் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவர் பண்ண படங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய படம் தான். அதனால் அந்த படத்தை நல்லா பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. முன்ன பின்ன இருந்தாலும் கூட அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாட தயாராகிட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த ப்ரீ புக்கிங் காட்டுது.
அதே மாதிரி சமீபத்துல அஜித் அவர்கள் வந்து அந்த கார் ரேஸ்ல வந்து மூன்றாம் இடம் பிடித்து இந்திய நாட்டுக்கே வந்து பெருமை சேர்த்தார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பெருசா எந்த ஒரு வாழ்த்தும் தெரிவிக்கல அப்படின்ற மாதிரியான சர்ச்சை இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வாழ்த்து தெரிவிக்கலைன்னு ஒரு பக்கம் ஒரு குரூப் சொல்கிறாங்க. சைலண்ட்டாக அவர் வந்து ஃபோனில் வாழ்த்து சொல்லிட்டாருன்னு ஒரு குரூப் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. பட் அப்படி சைலண்ட்டாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனால் ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்த்து சொன்னாங்க ரெண்டு பேரும், சுரேஷ் சந்திராட்ட பேசினார், உடனே அவர் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணி பேசினார் அப்படின்னு. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் அந்த அவார்டு கொடுத்த பிறகு அவருக்கு வாழ்த்து சொன்னாங்க. அதை நம்ம பார்த்தோம், ட்விட்டர்லேயும் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு திருப்பி ரிப்ளை ரீட்வீட்டும் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் thanks சொல்லி ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து சொல்லலை, அவார்டுக்கும் சரி, அதுக்கு பிறகு அந்த கார் ரேஸ்க்கும் சொன்னாரா என்னன்னு தெரியல.
அவார்ட் கொடுத்ததுக்கு சொல்றேன்
அப்படிங்கும்போது அது ஏன் பண்ணலைன்னு தெரியல. ஒரு சக நடிகர்
சார். ஆனா அந்த அவார்டை பொறுத்த வரைக்கும் வந்து இத்தனை ஆண்டுகள் வந்து சிறு திரைத்துறையில வந்து அஜித் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாரு. இப்போ இவர் பாலிடிக்ஸ்க்கு வந்த உடனே வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மெயினாக அவார்ட் கொடுத்ததே வந்து கார் ரேசிங் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொடுக்கல, அவர் வந்து திரைத்துறையில வந்து சாதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது அப்படி இந்த இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது திமுக அரசுனாலேயோ இல்லை பாஜகவுல இருந்து கொடுக்கறதுக்கான காரணம் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி
இல்லை, திமுக அரசாங்கம் நினச்சா ஒரு நேஷனல் அவார்டு கொடுக்க முடியுமா? தேசிய விருது கொடுக்க முடியுமா? திமுக ஒரு மாநில கட்சி, மாநிலத்தில் ஆட்சி பண்ணுது.
ம் அவங்களுடைய வலி வலியுறுத்தலின் அடிப்படையில தான் கொடுத்துருக்காங்க.
அப்படி பார்த்தா அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏன் அஜித் கொடுக்க வைக்க போகிறாங்க?
ம் அதுதான் சார், இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அஜித் அப்படின்ற ஒரு ரயாட் வந்து பல காலமா இருந்துட்டு இருக்கு. அந்த இதை ஒரு இதை பயன்படுத்தி இப்போ பாலிட்டிக்கல்ல திமுகவை எதிர்த்து இவங்க பேசுறாரு அப்படின்ற காரணத்தினால அவரை பூம் பண்ணுன்றதுனால பண்றாங்க.
நிதி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஜிஎஸ்டி பணம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவார்டு மட்டும் கொடுத்துருவாங்களா?
ம்
இப்போ இங்கே திமுக அதை அதி பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது பி திமுக ரெக்கவுண்ட் பண்ணி அஜித்துக்கு அவார்டு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது அது நம்பும்படியாக இல்லை. பட் இந்த இதில் அறிவிச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு வச்சுருக்காங்க அவார்டு வந்து. இந்த அப்புறம் நிறையா அஜித் மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் பலருக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆனா அவர் ஒன்றிய அரசையுமே எதிர்க்கிறாரு விஜய் அவர்கள். அதனால வந்துட்டே வந்து அஜித் அவர்களுக்கு வந்து அவார்ட் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஒன்றிய அரசு எங்கே எதிர்க்கிறாரு? ஒன்றிய அரசு மேலோட்டமாக எதிர்க்காரு.
அந்த எதிர்ப்புக்கே வந்து அஜித் அவர்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றேன்.
திமுகவை ஸ்ட்ராங்காக அல்ல, அது அது ஒரு காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி அஜித்துக்கு ஒரு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்தியா லெவலில் இந்தியாவிற்காக பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டார். சினிமாவை தாண்டி
ஆனா அதுக்கான டிஸ்கிரிப்ஷன், அந்த அவார்டுக்கான டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது அதுல அந்த ஆமா சினிமா துறைக்காக தான் கொடுத்துருக்காங்க.
அந்த கேட்டகரியில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சினிமா துறை சினிமா துறைக்காக கொடுத்திருந்தாலும் கூட வேறு வேறு விஷயங்கள் இந்தியாவுக்காக பண்ணிட்டு இருக்காருல்ல.
அதை ஸ்போர்ட்ஸ்ல வந்து அது அது எந்த விஷயம்
இன்றைக்கி அகில இந்தியாவில் இன்டர்நேஷ்னல் லெவலில்
பல பேர் பண்றாங்க இல்லையா சார்? ஆனா திரைத்துறையில அப்படின்னு அவார்டு கொடுக்கும்போது இவருக்கு இதை கொடுத்துருக்காங்களே.
ஏன் இந்த ஒரு பறை இசை கலைஞர் கூட கொடுத்துருக்குறாங்க. அவர் கலை கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான், மதுரையை சேர்ந்தவர் தான் பாரு.
ம் அதான் சார். அப்போ அந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்டது தானே கொடுத்துருக்காங்க. இவர் ஃபீல்டு சம்மந்தப்பட்டதுல ஒரு நடிகர், நடிகருக்கான அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா பல நடிகர்கள் இருக்காங்களே, ஏன் அஜித் அவர்கள்? அப்ப இந்த ஒரு ம்
ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒருத்தர் கொடுத்துருக்காங்களே, அப்போ எல்லாத்துக்குமே அரசியல் பண்ண முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு இசைக்கலைஞர்கள் கொடுப்பாங்க, பறை இசைக்கலைஞர்கள் கொடுப்பாங்க, மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க.
ம்
ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்த காலகட்டங்களில் அவருடைய சாதனையில் போய் அஜித் வந்து நேற்று சினிமாவுக்கு வந்து இன்றைக்கி அவருக்கு அவார்டு கொடுக்கலையே.
ம்
அஜித் சினிமாவுக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சு. தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அஜித் மீறி எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது, எந்த அரசியல் சாயமும் கிடையாது. சினிமாவை தாண்டி பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இதெல்லாம் கணக்கில் கொண்டு அவருக்கு கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இது நம்ம அரசியலோடு பொருத்தி பார்த்தா, அப்படி பார்த்தா எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது.
ம் அப்ப இதுலயும் அரசியல் இருக்குன்றீங்களா சார்?
அரசியலை நம்ம பொருத்தி பார்க்க எல்லாத்தையும் பொருத்தி பார்த்தா அரசியல் இருக்குது.
ஓகே
எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் அரசியல் இருக்கும். அப்போ ஒரு அரசாங்கம் கொடுக்குதுன்னா அப்படியே நீங்கள் அப்படியே நினைக்கிறீங்க? ஒருவேளை பிஜேபி பிஜேபி அரசாங்கம் அஜித்தை குளிர் வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்கன்னு அப்படின்னு எடுத்து எடுத்துகிட்டு போக முடியுமா அந்த அந்த அவார்டை?
சார், இவர் விஜயை குறி வைக்கிறதுக்காக அதை பண்ணியிருக்கிறாங்க.
அப்படி சொல்ல முடியாது. அப்போ விஜய் இதுக்கு முன்னாடி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற விஜய் கொடுத்துருக்கலாமே, தன் பக்கம் இழுத்துருக்கலாமே, ஏன்
இல்ல சார், இப்ப வந்ததுனாலதான் வந்து அஜித் அவர்களை வந்து பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடியே அவர் அவ்வளவு படங்கள் நடித்திருக்கிறாரே, அப்ப கொடுக்காம இப்போ கொடுப்பதற்கான
இல்லை? ஒவ்வொரு இந்த மாதிரியான உயரிய விருதுகள் கொடுக்கறதுக்கு ஒரு கேட்டகரி வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல சார், இதே படம் முன்னாடி போன வருஷமோ இல்ல அதுக்கு முந்தின வருஷமோ கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? ஏன்னா சமீபத்துல அஜித் அவர்களுடைய படம் எதுவும் வெளியில வரல அப்படின்னா இதே அளவுதான் படங்கள் அப்பவும் பண்ணியிருப்பாரு.
சரி, அப்போ இன்டர்நேஷனல் லெவலில் கார் ரேஸுக்கு போய் தேர்ட் பிரைஸ், அது போய் அது அது அரசியல் அரசியலா?
இல்ல சார், அந்த அந்த கேட்டகரியில கொடுக்கல இல்லையா சார்? அந்த கேட்டகரியில கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஜஸ்டிஃபிகேஷனா இருந்திருக்கும்.
அரசியலாக பார்த்தால் எல்லாம் அரசியல், அரசியல் தவிர்த்து விட்டு பார்த்தா எதுவும் கிடையாது.
ம் ம்
அப்போ எல்லாமே நம்ம வந்து பொருத்தி பொருத்தி பார்க்குறப்ப ஏதாவது ஒரு வழியில் அரசியலாக நமக்கு தெரியும்.
ஆ
பட் எனக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் அஜித் அந்த மாதிரியான நோக்கத்தோடு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் அஜித்தை வச்சு எந்த பயனும் கிடையாது.
ஓகே.
அஜித் எந்த கட்சிக்கு ஆதரவாகவோ எந்த கட்சிக்கு எதிராகவோ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் அதிமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். பல நிகழ்ச்சிகள் போயிருக்காரு. அந்த ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு அதிமுகவுக்கெல்லாம் அஜித் வருவாருங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட அப்போ போச்சு. அப்படிங்கும்போது அஜித்தை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கும் அரசியலுக்கும் மிக நீண்ட தூரம். அப்படி யாரும் அவர்களை அதை நோக்கி செஞ்சாலுமே அது கண்டிப்பாக அந்த வலையில் கண்டிப்பாக அஜித் விழமாட்டார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் சினிமாவே வேணாங்கிறாரு, அப்புறம் எப்படி அரசியல் போவார்? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தனியாக ஒரு இண்டு இண்டிவிஜுவல் ஒரு மனிதனாக, சுதந்திரமான மனிதனாக வாழணும், பிடிச்ச வேலையை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த அரசியல் சாயம் பூசுறது அவருக்கும் பிடிக்காது, அவரும் வரமாட்டார்.
அஜித் அவர்களுடைய திரைப்படமான vidamuyarchi வரப்போது, அதனை ஒட்டி எங்ககிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.